சேவை இதில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொன்று வந்து நிறையா பேர் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, சேவலுக்கு இந்த காலில் வந்து புண்ணு இது மாதிரி வருதுண்ணே, அப்படியே சிராய்ப்பு சிராய்ப்பாக வருது, இந்த இதுல எல்லாம் சிராய்ப்பு சிராய்ப்பு, அந்த முட்டியில் வந்து இந்த இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே சிராய்ப்பு சிராய்ப்பாக இருக்கும். அது வந்து என்ன அப்படின்னா சேவை வந்து ஹீட்டு ரொம்ப நேரம் நின்றுருக்குது, உட்காந்தே கிடக்கு, கேஜிலேயே அதிகமான நேரம் இருக்க சேவலுக்கு வந்து இந்த மாதிரி புண்ணு வரும். அந்த முட்டியில் வந்து அப்படியே ஒரு மாதிரி உங்களுக்கு நார்மலாக பார்த்தீங்கன்னா வந்து தெரியாது. இப்படி கையை வச்சு தடவி பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி அடுக்கடுக்காக இருக்கும். தோல் வந்து இப்படி மடங்கி மடங்கி இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் சேவலுக்கு. அது வந்து ரொம்ப நேரம் கூண்டுலேயே வச்சுருக்கீங்க, ரொம்ப நேரம் சேவல் நின்றுட்டே இருக்குது, உட்காந்துட்டே இருக்குது, ஒரே இடத்துல வந்து சேவை இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வரும். அதுக்கு வந்து மெர்போபின்னு சொல்லி ஒரு மருந்து இருக்குது. அது வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, பல்லு விளக்குற ப்ரெஷ்ஷு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ரெஷ்ஷு பழைய ப்ரெஷ்ஷு, இதுக்குன்னு புதுசெல்லாம் தேவையில்லை நம்மளுக்கு. பல்லு விளக்குற ப்ரெஷ்ஷு பழைய பழைய ப்ரெஷ்ஷு இருந்துச்சுன்னா அதை எடுத்து அதை மெர்போபினை கொஞ்சம் ஊற்றி நல்லா இதில் தொட்டுட்டு ப்ரெஷ்ஷை வச்சு அப்படியே கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே இழுக்கக்கூடாது, கீழேருந்து மேலே இழுத்து விடணும். ஏன்னா அப்போ தான் இந்த செதிலுக்குள்ளேயெல்லாம் போகும். நீங்கள் இப்படி இழுத்தீங்கன்னா கீழ் வெளியே வந்துடும். ப்ரெஷ்ஷில் அந்த மெர்போபின் அந்த மருந்தை தொட்டு இப்படி மேவாக்கில் இழுக்கணும். அப்போ தான் அந்த செதில் இடுக்கு இந்த இதுகளுக்குள்ளேயெல்லாம் போகும். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நார்மலாக வந்து சேவலுக்கு தெரியாது. சேவல் இப்படி நின்றுருக்கப்போ வந்து எந்த இதுவுமே உங்களுக்கு தெரியாது. அதே இது சேவலை டெய்லி எடுக்கிறீங்க, நீங்கள் தண்ணி போடுறீங்கன்னா உங்களுக்கு தொட்டு பார்க்குறப்பயே தெரிஞ்சிடும் சேவலுக்கு வந்து இந்த இது இருக்கிறது வந்து தெரிஞ்சிடும். அதனால தான் சொல்கிறது, சேவலை வந்து கவனமாக பாருங்கள், டெய்லி எடுத்து தண்ணி போடுங்க வைங்கன்னு சொல்லி பார்க்குறது. நம்ம வீடியோ போடுறது கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஆனால் மழை காலம், எனக்கு ஒரு உடம்பு முடியல, அதனால் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இனிமேல் என்னால் முடிஞ்ச அளவு வாரத்தில் வந்து 2 நாள் 3 நாள் பெரிய வீடியோ வந்துடும் உங்களுக்கு நம்ம சேனலில்.